DAN Tamil நேயர்களுக்கு வணக்கங்கள். இணைந்து கொண்டிருக்கிறோம் பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக. சென்ற வாரத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த வாரமும் ரணதீரா திரைப்படத்தினுடைய குழுவினர்கள் தான் இணைந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த திரைப்படத்தினுடைய எடிட்டர் SDS Dakshan மற்றும் அந்த திரைப்படத்திலே நடித்திருக்கக்கூடிய நடிகர் திவாவும் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, உங்களை வந்து பலராலும் நீங்கள் அறியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முகங்கள் தான். ஸோ இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை முதல் முதல்ல பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கண்டா யாரு அப்படின்னு சொல்லி உங்களை பற்றின ஒரு சிறிய இன்ட்ரோவை கொடுத்துருங்க.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து டக்ஷன், SDS Dakshan. நாங்கள் நீண்ட காலமாக வந்து எடிட்டர் துறையில் வந்து என்னுடைய பணியை வந்து நான் செஞ்சு கொண்டிருக்கேன்.
ரணதீரா படம் தான் எனக்கு முதலாவது படம். என்னை அறிமுகப்படுத்தினது எங்களோட ரெஜி அண்ணா அவர்கள். ரெஜி அண்ணா பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய ஷார்ட் ஃபிலிம், நிறைய ஆல்பம் சாங்கெல்லாம் செஞ்சுருக்கார். எனக்கு அவரை போன 2 இயர்ஸுக்கு முதல்ல தான் தெரியும். இந்த மூவி எடுக்கிற டைம் தான் தெரியும். என்னை பார்த்தோன்னுமே என்னோட பழகினதுமே இந்த படத்துக்கு அக்செப்ட் பண்ணிட்டார்.
ஓகே, அதாவது அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களும் அவர் இந்த படத்தில் இணைத்து கொண்டு விட்டார். சரி, அப்படியே வந்து SDS Dakshan, உங்களுடைய இந்த எடிட்டிங் பயணம்ன்றது வந்து எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
எங்களோட எடிட்டிங் பயணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷமாக நாங்கள் பயணித்து கொண்டு வரோம். கிட்டத்தட்ட இவரை மாதிரி தான் எனக்கு அவர் அறிமுகமான 2014ஆம் ஆண்டு எங்களுடைய பயணம் ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். முதலாவது படமே பட்டி என்ற ஒரு படத்தில், அதுவும் அவருடைய எங்களுடைய ரணதீர இயக்குனருடைய படத்தில் முதலாவது பணியாற்றினது.
ஓகே,
அந்த படத்திலேயே எங்களுக்கு முதலாவது வெற்றியும் கிடைச்சது. அதோட தொடர்ந்து எடுத்த பயணங்கள் எல்லாமே இந்த கிட்டத்தட்ட நாங்கள் 11 வருஷமாக சின்ன சின்ன படங்களாக செஞ்சுன்னு வந்து இந்த வருஷம் 11வது வருஷம் ரணதீரான்ற ஒரு முழுநீள படத்தை செஞ்சிருக்கோம்.
கண்டிப்பாக. அதாவது நீங்கள் ஆரம்ப காலத்திலே இருந்தே நீங்கள் இந்த ஃபிலிம் மேக்கிங், ஃபிலிம் எடிட்டிங்குக்குள்ள வந்துட்டீங்களா, அல்லது போனால் வேறு வேறு எடிட்டிங் துறைகள்ல இருந்து அதுக்கப்புறம் இந்த துறையில உங்களுக்கு என்ன மாதிரி ஆர்வம் வந்தது, இதுக்குள்ள எவ்வாறு நீங்கள் உள்நுழைஞ்சி?
என்னுடைய துறை வந்து சித்திரத்துறை தான். நான் டீச்சராக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கேன்.
ஓகே
இருந்தாலும் ஆரம்பத்தில் வந்து எனக்கு நான் முதலாவது செஞ்சது வந்து சும்மா ஃபிலிம் மேக்கிங் அதை செஞ்சுன்னு வந்தேன். சாங் அது சும்மா செஞ்சுன்னு வந்தது. என்னுடைய திறமையை பார்த்து போட்டு என்னோட வந்து ஒரு சும்மா ஷார்ட் ஃபிலிம் ஒன்று செய்வோம் என்று சொல்லி போட்டு நாங்கள் ஆரம்பிச்சது தான். ஆரம்பித்தது வந்து இந்த மட்டும் பயணிச்சு கொண்டு இருக்கும். அவ்வளோதான்.
ஓகே, கண்டிப்பாக ஆரம்பத்திலே நீங்கள் ஒரு வெற்றி, அதாவது பட்டி திரைப்படத்தில் ஒரு வெற்றி கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறீங்க. ஸோ வெற்றி அப்படின்றது ஒரு போதை தான். அந்த வெற்றி அடைகிறதுக்காக நாங்கள் மீண்டும் மீண்டும் விடாமுயற்சி செய்துட்டே இருப்போம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த எடிட்டிங் அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விடயம் இல்லை. ஒரு படத்துக்கு வந்து அதுதான் முக்கிய ஒரு விடயமாகவே காணப்பட்டு இருக்குது.
ஆமாம்,
அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு எடிட்டிங்குக்காக நீங்கள் கற்கைகளோ சரி, உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணது என்ன மாதிரி, அதாவது சித்திரத்துறையை சார்ந்து நீங்கள் இதையும் உங்களோட லைஃப்ல வந்து ஒரு பாட்டா வச்சிருக்கும் பொழுது அப்படி இருக்கு அதோட ஃபீல், அதுக்கான கற்கைகள் எப்படி நீங்க மேற்கொண்டீங்க?
கலைத்துறையில் இருக்கிற ஆர்வம் ஒன்று உண்மைக்குமே என்னை இந்த துறைகளை கொண்டு வந்ததுமா. ரெண்டாவது விஷயம் வந்து என்னன்னு சொன்னால், அந்த சித்திரத்துறையில் இருக்கிற அந்த ஆர்வம் தான் கலர் மேக்கிங் அதில் வந்து எங்களோட எடிட்டிங்லேயும் நாங்கள் செய்யலாம் என்ற ஒரு ஆர்வம் தான் என்ன இந்த எடிட்டிங் என்ற துறைகளும் கொண்டு வந்தது. அதுக்கு பிறகு அந்த எடிட்டிங் சார்ந்த சில விஷயங்கள் மேலதிகமாக தெரிஞ்சு கொள்ளணுன்றதுக்காண்டி இந்த ஆஃப்டர் எஃபெக்டில் சும்மா ப்ரீமியர் ஃபுல்லாகவே நானாக கற்றுக்கொண்டது தான். இருந்தாலும் மேலதிகமாக ஆஃப்டர் எஃபெக்ட் கொஞ்சம் 3D making அது கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளணுன்றதுக்காண்டி ஒரு ஆள்கிட்ட சாவச்சேரியில் இருக்க சுதன் சார் ஒருக்கா கிளாஸுக்கு போனால் அதுலேயும் போய் ஃபுல்லாக நான் படிக்கலை. என்ன சொன்னால் அந்த இடத்துல கொஞ்சம் பேமெண்ட் பிரச்சனைகள் அதில் இருந்ததால் ஃபுல்லாக நான் போகலை. இருந்தாலும் அதில் கிடைச்ச அனுபவங்களை வச்சுக்கொண்டு பிறகு நானாகவே அந்த விஷயங்கள், அதாவது டூல்ஸ் எல்லாம் எனக்கு தெரிய வலிக்கிட்டேன்னு ஃபுல்லாகவே நானாகவே சில சில விஷயங்கள் செஞ்சு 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 பழக்கப்பட்டு அதுக்கு பிறகு என்ன விஷயம் செஞ்சாலும் சும்மா வீடியோ எடுக்கிறது, அதை நாம் எடிட் பண்ணி போட்டு பார்க்குறது, அப்படி செஞ்சு செஞ்சு ஃபுல்லாக இப்போ கொஞ்சம் கிளியர். இனி என்ன ஃபியூச்சர் ஃபிலிம் செய்யறனாலும் எங்களால் ஏழுமன்ற அளவுக்கு நாங்கள் வந்துட்டோம்.
ஓகே, சரி திவா, அப்படியே வந்து இந்த படத்துல உங்களுக்கு என்ன கேரக்டர் கொடுக்கப்பட்டிருந்துச்சு? ஸோ இதுல வந்து நீங்க என்ன மாதிரி உங்களுக்கு நடிக்கும் பொழுது எவ்வளவு கம்ஃபர்டபுளா இருந்துச்சு?
என்னன்னு சொன்னால் நான் வந்து சிஐடி ஆஃபீஸராக நடிக்கிறேன்.
ஓகே
கம்ஃபர்டபுள்ன்றதை விட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ஓகே
ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் தானே, ஃபர்ஸ்ட் மூவி தானே. நாங்கள் இப்போ டிக்டாக் அதெல்லாம் நார்மலாக செய்கிறோம், நாங்கள் அது கேமரா பார்த்து செய்வோம். அப்படி செஞ்சு கொண்டு கேட்கல. ரெஜினா வந்து ஷூட் பண்ணும்போது வீடியோ இது கேமராவை கொண்டு வந்து முன்னே வச்சார் தானே. வைக்கும்போது நான் வந்து முன்னுக்கு நின்று எனக்கு ஆக்ட் பண்ணிக்கிறேன். நான் கேமரா பார்த்துட்டேன். கேமரா பார்த்தோன்னே ரெஜினா வந்து நான் பேசி கொஞ்சம் திட்டி அப்படி அடிக்கிற மாதிரி வந்துட்டார். வந்துட்டு கேமரா பார்க்குறேன் கேமரா பார்க்குறேன்ட்டு ஒரு 4-5 தடவை ரீஷூட் போயிருக்கு. ரீஷூட் போனோன்னே எனக்கு பயம் வந்துட்டு. நான் என்ன நினச்சிட்டு வந்தது, டிக்டாக் மாதிரி தானே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இதில் வந்துட்டு நான் கேமரா பார்த்து எல்லாம் செய்ய ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஆக்டிங் வந்து டச் டைம் இல்லை, நான் டிக்டாக்கும் செய்ய விட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் டே ஷூட்டுக்கு போயிட்டு நிற்கும்போது கேமரா கொண்டு வந்து வச்சாச்சு. நான் நிற்கிற முன்னுக்கு எனக்கு எதுவுமே வேற இது இல்லை. ரெஜினா பேசியும் போட்டாரு, இப்போ வேற இது இல்லை, எதுவுமே வேற இது இல்லை. அப்புறம் தான் நான் தெரிஞ்சிச்சுது நடிப்புன்றதை சும்மா சொல்லிட்டு போயிடலாம், அதில் போயிட்டு கேமராக்கு முன்னாடி நிற்கும் போது தான் தெரியும் அதுன்ற இது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி. பிறகு அந்த ஃபர்ஸ்ட் டே ஷூட் ஒரு மாதிரி நான் சமாளித்து அந்த இதை கடந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் அப்படியே ப்ரிப்பேர் ஆகி எல்லா ஷூட்லேயும் நான் நிற்கிறது கூடுதல். எனக்கு எந்த காட்சி இல்லாட்டிலும் மற்றவங்களோட காட்சியிலையும் வந்து நான் நிற்கிறது, ரெஜினாவோட கூட நிற்கிறது, பார்க்குறது, அவங்கள அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிட்டு அப்படியே அடுத்தடுத்த ஷூட் அடுத்தடுத்த டேக்கு அப்படியே ப்ரிப்பேர் ஆகி கொஞ்சம் அதுலேருந்து இம்ப்ரூவ் ஆக முடியுது.
ஓகே, அப்படி நீங்களும் வந்து ஒரு ப்ராக்டிஸையும் எடுத்துட்டு உங்களோட அவுட்புட்டையுமே வந்து சிறப்பாக கொடுத்து இப்போ படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ உங்களோட கேரக்டருக்கான வரவேற்பு தியேட்டர்ல இருந்து ஆடியன்ஸ்கிட்ட இருந்து எப்படி இருந்துச்சு? ஸோ உங்களுக்கு பர்சனலாக வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கும் இல்லையா? ஸோ என்ன மாதிரி இருந்துச்சு அந்த வரவேற்பு?
தியேட்டரில் பார்த்துட்டு சொன்னாங்க, நேரில் இருக்கிறத விட ஸ்க்ரீனில் வித்தியாசமாக, நீ நேரில் சிரித்து பேசி நல்லா சந்தோஷமாக அந்த எல்லா விடையும் ஜாலியாக இருப்ப. ஆனால் ஸ்க்ரீனில் வந்து அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த கேரக்டராகவே அப்படியே மாறின மாதிரி ஸ்க்ரீன் ப்ரெசன்ட் எல்லாம் செம்மையாக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க.
ஓகே, அதுவே ஒரு திருப்தி, ஒரு நடிகனுக்கு ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய விருந்து அப்படி என்றே சொல்லலாம்.
பெரிய சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு.
சரி, அதாவது எடிட்டர் நீங்களும் கூட இந்த ஸ்பாட்ல நின்றதா நாங்கள் கேள்விப்பட்டோம்.
கட்டாயம்.
ஸோ ஸ்பாட்ல நிறைய ஃபன்னியான மூமெண்ட்ஸ் நடந்துச்சாம். ஸோ உங்களுக்கும் டிரெக்டருக்கு நிறைய ஃபன்னான மூமெண்ட்ஸ் நடந்துச்சாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டோம். ஸோ அது என்ன மாதிரி, அதை கொஞ்சம் இதில் பகிர்ந்து கொள்ளலாமா?
கட்டாயம் கட்டாயம். இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நாங்கள் இப்போ ஷூட்டில் நின்றதை விட எங்களுடைய எடிட்டிங் ரூம்ல நிற்கிறதா கூட.
ஓகே
எடிட்டிங் அனுபவத்தை வந்து நான் சொல்றேன் இந்த ஷூட்ல நின்ற அனுபவத்தை விட. ஏன்னா அதுல நாம 2 நாள் ஷூட் ஒன்றுக்கு தான் போனோம், நைட் ஷூட் ஒன்றுக்கு தான் போனோம். பெரும்பாலும் அது 2 நாள் ஷூட் நைட் ஷூட்டானே உங்களுக்கு தெரியும் தானே, நொய்ஸ் எல்லாம் வரும், அதெல்லாம் நாங்கள் கவர் பண்ணி செய்யணும்ன்றதுக்காண்டி அந்த ஷூட்டுக்காண்டி போனாங்க. ஏன்னு சொன்னால் எங்களோட படம் வந்து கிட்டத்தட்ட நைட் ஷூட்டில் நடக்கிற மாதிரி தான், கிட்டத்தட்ட எங்களோட ஒரு அரை மணி நேரத்தில் வந்து கிட்டத்தட்ட நைட் ஷூட்டில் நடக்கிற மாதிரி தான் வரும். கிட்டத்தட்ட ஒரு 6-7 சீன்ஸ் வந்து ஃபுல்லாகவே நைட் ஷூட் தான். அப்போ அந்த நைட் ஷூட் வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு நாங்கள் கொடுக்க வந்து அவுட்புட் கொடுக்க வந்து தியேட்டர் செலிப்ரேஷனாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு நைட் சீனும் வந்து ஒவ்வொரு கலர் செலிப்ரேஷனில் இருக்கணும்ன்றது எங்களோட எதிர்பார்ப்பாக இருந்தது. ஏன்னா நாங்கள் அதுக்கு முதல் செஞ்ச ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் வந்து நைட் சீன் எல்லாம் செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட நொய்ஸ் எல்லாம் அடிக்கும். அதால் ஏற்படுற அந்த நாங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிற அந்த செலிப்ரேஷன் வராது. உதாரணத்துக்கு நாங்கள் கலர் மேக்கிங் பண்ணிக்க வந்து நொய்ஸ் அடிக்க கலர் வந்து சேராது. கலர் மேக்கிங் வந்து அந்த முகத்திலேயோ அல்லது அந்த பின்னணியிலேயோ வந்து சேர்ந்து கொள்ளாது. அதை வந்து இந்த முறை இந்த படத்துல நாங்கள் ஜெயிச்சு காட்டணும்ன்ற ஒரு கொள்கையில செஞ்சால ஏர்லி சீனும் வந்து நைட் சீன் வந்து ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கும். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது விளங்கும் உங்களுக்கு கட்டாயம். என்ன சொன்னால் ஒவ்வொரு நைட் சீனும் வந்து ஒவ்வொரு மூமெண்ட்டாக செஞ்சுருக்கும். பட் அந்த நைட் சீன் எல்லாமே வந்து நொய்ஸ் இல்லாமல் தியேட்டர் செலிப்ரேஷனாக அது கொடுத்துருக்கோம். அதுக்காண்டி தான் அந்த நைட் சீனுக்காண்டி போய் பார்த்து. ஏன்னு சொன்னால் நைட் சீனுன்றது எங்களுக்கு என்ன சொல்ற ஒரு அதை வந்து அந்த எனி அந்த அப்படி ஒரு புள்ளைய நாங்கள் விடக்கூடாதுன்றதுக்காண்டி போனோம் அந்த ஷூட்.
ஓகே. அந்த வகையில் நாங்கள் எந்த ஒரு ஃபீல்டை சூஸ் பண்ணுறதாக இருந்தாலுமே வந்து ஃபேமிலி சப்போர்ட் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் வந்து இவ்வளவு காலம் இந்த ஃபீல்டில் இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த துறை இப்பொழுதுதான் வந்துட்டு வளர்ந்து கொண்டு வருகின்றது. அந்த வகையில் வந்து ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் வந்து இந்த துறையில் சர்வை பண்ணுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விடயம். ஸோ உங்களுக்கான ஃபேமிலி சப்போர்ட்ஸ் அப்படி இருக்கு?
எனக்கான ஃபேமிலி சப்போர்ட்ன்றது கிடைச்சோன்னா எங்களோட அம்மா வந்து சரியான சப்போர்ட்.
ஓகே
சரி, ஏன்னு சொன்னால் இப்போ நான் இந்த விஷயம் செய்ய போகணுமா, அப்படி படிக்க போகணும்னு சொல்ல தடை ஒன்றும் போடலை. ஏன்னு சொன்னால் சரி படி, மேலதிகமாக ஏதாவது ஒன்று செஞ்சு கொண்டு வா, நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி அவ செஞ்ச சப்போர்ட் தான் நான் இப்படி வந்தேனான்னு சொல்லணும் உண்மைக்குமே. அதுக்கு பிறகு எனக்கு இந்த சினிமா துறையில் சப்போர்ட் பண்ணதுக்குள்ள ரெஜி அண்ணன் தான். ஃபிலிமுக்குள்ளே கொண்டு வந்து இன்றைக்கு இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து விட்டது வந்து அவன் தான். அண்ணன்னு சொல்ல மாட்டேன், அவனு சொல்லுவான். என்ன சொன்னால் அப்படி தான் நாங்கள் கழிச்சுட்டு இருக்கோம். என்ன சொன்னால் உறவு வச்சு கதைச்சோம்னு சொன்னால் முறிஞ்சு போயிடும். அதனால இப்படி தான் கழிச்சு கொள்வோம் நாங்கள். இன்று மட்டும் அப்படி தான் கழிச்சு நிற்கணும். அவளுக்கு என்ன சொன்னால் என்னையும் மோட்டிவேட் பண்ணி கொண்டு இந்த சினிமா துறையில என்ன அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்து இவ்வளோ தூரத்துக்கு விட்டுருக்கேன். அம்மாவுக்கு அடுத்து தான் அவனை தான் சொல்லுவேன். என்ன சொன்னால் பேரண்ட்ஸ் வந்து எங்களை அப்பாவாக இருக்கலாம், எல்லாரும் இருக்கலாம், எல்லாரும் சப்போர்ட் தான், சகல விஷயத்துலையும் சப்போர்ட். இப்போ செய் என்னென்னாலும் ஒரு வேலையை ஒன்று எடுக்க போகணுமா, அப்படி ஒன்று செய்ய போகிறோன்னு சொன்னால் முதல் தடவை நாங்கள் பிசி எடுக்க கூட நம்ம எடிட்டிங் படிக்க போகணுமா, ஒரு பிசி ஒன்று வேணும்னு சொன்னால் அந்த டைமில் பிசி வந்து சரியான கஷ்டம். அந்த டைமில் வந்து பிசி ஒன்று அரேஞ்ச் பண்ணி தாரதே பெரிய ஒரு விஷயம். அப்போ உடனே சொன்னால் அப்போ தாலிக்கொடியை அப்பா அம்மா போயிட்டு தாலிக்கொடியை வச்சு எடுத்துன்னு வந்து பிசி ஒன்று உண்மையாக எடுத்து தந்தாங்க அந்த டைமில். அந்த பிசி தான் என்ன இவ்வளோ காலமும், நான் இவ்வளோ காலம் ஒரு 10 வருஷமா அந்த பிசிலாம் நாங்கள் செஞ்ச படமாக இருக்கலாம், என்னவா இருக்கலாம். அதுக்கு பிறகு அந்த பிசி என்ன செய்யற காலம் போயிட்டுது. இப்போ கடைசியா இந்த ரணதீரா படத்தோட நிரம்ப சிக்கல் எல்லாம் எதிர்பார்க்கணும். என்ன சொன்னா நாம பாய்ச்ச பிசின்ற கெப்பாசிட்டி இந்த ஒரு முழுநீள படம் செய்யறதே காணாது. இந்த டைம்ல ஏற்பட்ட சின்ன சின்ன சவால்கள் எல்லாத்துக்கும் வந்து அண்ணன் ரெஜினோ முழு சப்போர்ட் செஞ்சார்.
ஓகே,
ரொம்ப கேட்டு சொன்னா புது பிசி எடுத்து தந்து அதுக்கு பிறகு தான் அந்த வேலையை டக்கு டக்குன்னு எல்லாம் முடிக்கக்கூடியதா இருந்தது. அப்ப பாருங்க, ஒரு எடிட்டர்ஸ்ன்றது வந்து எடிட்டிங்ன்ற ஒரு வளம் இருக்குது, ஆனா அதுக்குரிய மூலதனம் ஒன்றுமே இல்லாம கிடைக்கலைன்றது ஒரு கவலை இருந்தாலும் அதை வந்து கவலையாவே நான் நினைக்கிறதே இல்லை. ஏன்னு சொன்னா நாங்க நல்லது செஞ்சு கொண்டு இருந்தா நல்லதே விளையும். அவன் அதுதான் என்னுடைய கொள்கை. நாம செஞ்சு கொண்டு வான் கிட்டத்தட்ட அவன் என்னோட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தான் நாங்க செஞ்சு கொண்டு வாங்க. அந்த எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு நட்பு இவ்வளவு தூரத்துக்கு கொண்டதங்களை விட்டுருக்கு. நாங்க இது மட்டும் இல்லை, இன்னும் நம்ம செய்யணும்னு ஆசைப்படுறோம். அவ்வளவுதான்.
கண்டிப்பா இப்படி ஒரு அண்ணன் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சரி திவா, உங்களுக்கான ஃபேமிலி சப்போர்ட்ஸ் எப்படி இருந்துச்சு?
எனக்கும் நிறையவே அண்ணா சொல்கிற மாதிரி நிறையவே இந்த ஃபேமிலியால் சப்போர்ட் இருக்கு. என்ன சொன்னால் எங்களோட அப்பா எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, சினிமாவில் சரியான ஆர்வமானார். அப்பா வந்து கார்த்திகிட்ட ஃபேன், கார்த்திக்னு சொல்லி பழைய காலத்து நடிகர் கார்த்திக், அவர்கிட்ட ஃபேன்.
ஓகே
அவர்கிட்ட படங்கள் இது சொன்னால் மோஸ்ட்லி பார்ப்பேன். அப்படி கேட்கல எனக்கு அப்பா வந்து அந்த காலம் சினிமாவில் ஆர்வமாக இருக்கல, நானும் அப்பாவோட தான் கூடுதலாக இருக்கிறது. அப்படி இருந்து சினிமா ஆர்வம் வளர்ந்தது தவிர நானாக செல்ஃபாக வளர்த்துக்கூட இல்லை. அப்படி இருக்கும்போது சின்ன வயசுலேருந்தே நான் என்ன சொல்கிறது, என் மைண்டில் வந்து நான் ஒரு ஆக்டர் ஆகணும், ஆக்டர் ஆகணும்னு சொல்லி ஒரு ஒரு இதொன்று இருந்துச்சு. அந்த அதில் படங்களில் திரைப்படங்களை பார்க்கல அப்படி ஒரு இருந்துச்சு. இருக்கும்போது அப்புறம் நான் எந்த வழியால் போயிட்டு அப்படி ஆறுன்னு சொல்லி தெரியாம போயிட்டு வளர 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 அப்படி இருக்கல இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சோன்னே சரி ஓகே இது மூலமாக போகலாம்னு சொல்லி போயிட்டு எல்லாம் படமெல்லாம் நடித்து ஷூட்டெல்லாம் முடிஞ்சு எடிட்டிங் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கும்போது ட்ரீசர் ட்ரெய்லர்லாம் ரிலீஸ் ஆச்சு. அப்படி ரிலீஸ் ஆகல எங்களோட அப்பா வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன், ட்ரீசர் பார்த்துட்டு இருக்கு, ட்ரீசர் ட்ரெய்லர் பார்த்துட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு ட்ரீசர் பார்த்துட்டு இருக்கும்போது அப்பா கிட்ட என்ன பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, நான் சொன்னேன், நான் ஃபர்ஸ்ட் ஹாப்பு தான் பார்க்குறேன். அது அப்பா போகிறங்க போகிறங்க வாரேன், நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு நான் பார்த்து முடிச்சுட்டு எனக்கு பெரிய கோஸ்பம்பாக இருந்துச்சு பார்க்கும்போது. பார்த்துட்டு சரி கொண்டு காட்டினேன். காட்ட அப்பா பார்த்தேன், காட்ட என்ன படம் அது, யார் டைரக்ட் பண்ணேன்னு சொல்லி கேட்டேன். கேட்க ஏனப்பான்னு சொல்லி நல்லா இருக்குடா, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் சொன்னேன், அப்பா இங்கത്തെ படம் தான், ஸ்ரீலங்கன் மூவி தான் சொல்ல உண்மைக்குமான்னு கேட்டேன். கேட்க அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நான் அதில் நடிச்சிருக்கேன். அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் கண் வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருந்துச்சு அந்த டைம்ல சரியா.
ஓகே,
அப்ப என்னையும் வழியா தெரியல. நான் சொன்ன அப்புறம் நானும் அப்பா அந்த படத்துல நடிச்சேன்னா எங்களோட படத்துல இதுதான்னு சொல்ல, அதுக்கப்புறம் தான் அப்பா வந்து அதை வாங்கி திருப்பி ஒருக்கா பார்த்தாரு. திருப்பி ஒருக்கா பார்த்த பிறகுதான் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு நானும் அதில் நடிச்சிருக்கேன். பார்த்துட்டு உண்மைக்கும் என்னால் ஏற்றுக்கொள்ளலாம் இருக்குது என்ன சொல்லிட்டு சொன்னார். டைரக்டருக்கு ஒருக்கா கோல் பண்ணித்தான்னு சொன்னேன். நானும் கோல் பண்ணா நான் மற்றபடி சில நேரம் பிஸியாக இருக்கிறேன், அந்த டைம் ஏதோ ஃப்ரீயாக இருந்துட்டார். அடிக்க ஆன்சர் பண்ணேன். ஆன்சர் பண்ணோன்னா கதைக்க அவரோட ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட கதைக்கிறார். அவரால் அந்த என்ன சொல்றது ஜீரணிக்க இல்லாத மாதிரி.
என்னோட மகனா அப்படின்னு சொல்லி.
ஓ அந்த படம் மற்றது என்னோட மகனான்றதை விட அந்த மூவி இந்த டீசர் வந்து அப்படி இந்த இந்தியன் ஃபிலிமுக்கு அந்த ஈக்குவலாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்துட்டாரு. ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே நான் தான் கேட்டார் என்ன படம் விளாண்டு சொல்லி. அவர் நினைச்சது நான் இந்தியன் மூவின்னு தான் நினைச்சேன், நினச்சி தான் கேட்டேன். அதுக்கு பிறகு கதை என்ன கேட்டேன், ரஜினா நீங்கள் மீட் பண்ணா கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி.
ஓகே, கண்டிப்பாக இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்திருக்கும்.
அப்படி
அதாவது பெத்தவங்கள்ட்ட இருந்து ஒரு பாராட்டை வாங்கணும் அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ அவங்க தான் எங்களை எப்பயுமே பாராட்டிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த அளவு உணர்வு பூர்வமாக பாராட்டும் பொழுது அது எங்களுக்குமே அது ஒரு திருப்தியை கொடுக்கும். கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களை நாங்கள் சந்தோஷப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எங்களுடைய ஈழ சினிமா துறைக்கு ஒரு கார்த்திக் கிடைச்சிட்டார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கண்டிப்பா. சரி, எடிட்டர், அதாவது வந்து நீங்க சொல்லுங்க, உங்கள்கிட்ட தான் அதாவது படத்தினுடைய ஃபுல் பொறுப்புமே அப்படின்னே சொல்லலாம்.
ஆமா,
ஸோ நீங்க வந்து டிரெக்டர் எவ்வளவுத்துக்கு ஒரு நடிகனை ரசிச்சு ரசிச்சு அதுல நடிக்க வைக்கிறானோ அதை தாண்டி வந்து எடிட்டருக்கு வந்து அவ்வளவு ஒரு பொறுப்பு இருக்குது அதுல. அதை தாண்டி நீங்களுமே அந்த நடிகர்கள் எல்லாருமே ரசிச்சுட்டே இருப்பீங்க. அப்படி வந்து நீங்கள் இந்த நடிகன் இங்க இருக்க வேண்டியவன் இல்லை, ஸோ இவனுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு சொல்லி யாரையாவது பார்த்து நீங்க நினைத்திருப்பீங்க. அப்படி ஏதாவது தருணம் நடந்துச்சா?
உண்மைக்குமே நான் வந்து செய்ய வேண்டியது வந்து என்னன்னு சொன்னா, டிரெக்டர் என்ன சொல்றாரோ அதை தான் உண்மைக்கு நான் செய்யணும். இப்ப டிரெக்டர் வந்து ஆசைப்படலாம் நான் ஒரு நடிகனை உருவாக்கி கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஆனா நான் எடிட்டர் ஆசைப்படணும், நான் ஒரு டிரெக்டர்ஸை வந்து நான் அவர்கிட்ட ஆசைக்கு வந்து நான் ஒரு படம் செஞ்சு கொண்டிருக்கேன் அப்படின்னு தான் நான் உண்மைக்கும் பார்க்கணும் என் கண்ணோட்டத்தில். ரெண்டாவது விஷயம், நான் செய்யற ஒவ்வொரு பிரேமா இருக்கட்டும், ஸ்க்ரீன் பிளேயா இருக்கட்டும், வந்து அதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னா தியேட்டர்ல பார்க்க செலிப்ரேஷனாக இருக்கணும்ன்றா ஒவ்வொரு எடிட்டர்ஸும் இருப்பாங்க. அந்த நாம எந்த இடத்துல கைத்தட்டல் விழுகுது அப்படின்றத பார்க்கும். அது உண்மைக்கும் எந்த எடிட்டர்ஸ்டையும் இருக்க வேண்டிய ஒரு ஆர்வமான ஒரு செயற்பாடுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட போய் பார்ப்பாங்க, கிட்டத்தட்ட எந்த இடத்துல விசில் அடிக்கிறாங்க, எந்த இடத்துல கைத்தட்டாங்க அப்படின்னு ஆர்வம் இருக்கும் தானே. அதே மாதிரி தான் அது இப்போ என்னன்னு சொன்னா எங்களுக்கும் இது முதல் படம், முழுநீள படம்ன்றது வந்து எங்களுக்கும் இது முதல் படம். அந்த முழுநீள படத்தை வந்து நாங்கள் செஞ்சு போட்டு எந்த இடத்துல கிளப் பண்ணுவாங்க, எந்த இடத்துல வந்து ரசிப்பாங்க, எந்த இடத்துல வந்து அதை தூக்கி கொண்டாடுவாங்கன்றதை வந்து பார்க்கணுன்ற ஆர்வம் எங்கள்கிட்டையும் இருக்கு. அப்போ அதே மாதிரி அதுதான் டிரெக்டர் என்ன எதிர்பார்ப்பேன்னு சொன்னா, ஐயோ அவங்க எடுத்த சீன்ஸ் ஃபுல்லாவே ஃப்ரேமில் வரணும், தான் எடுத்தது ஃபுல்லாக வரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புலாம் நான் அவர் அந்த படத்தை கொண்டு வந்து தருவேன். அவர் கொண்டு வந்து தரும் பொழுது அவர் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை செஞ்சு கொடுத்தோமா என்றது அவர் தான் சொல்லணும் என்னென்னு பார்த்து. ஏன்னு சொன்னா அதுல பிழை ஏற்பட்டால் நாங்கள் திருப்பி அதை செஞ்சு கொடுக்குற மனப்பாங்களே இருக்கும். அப்படி செஞ்சால் தான் அந்த படம் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். அப்போ அதுல நான் எல்லாருமே நடிகன் தான் கிட்டத்தட்ட. அதுக்குள்ள நாங்கள் 100 பேரை கொண்டு வந்து உண்மைக்கு இலங்கை சினிமா பொறுத்த மட்டும் ஒரு 100 கலைஞர்கள் என்ற இணைஞ்சு, அதுவும் கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்துல மட்டும் இல்லை, 15 மாவட்டங்கள்ல இருந்து, அதுவும் தமிழ் மாவட்டங்கள்ல இருந்து தெரிவு செஞ்சு 15 மாவட்டத்துல இருக்கிற 100 கலைஞர்களையும் வந்து வெளியில கொண்டு வரன்ற ஒரு பெரிய சவால். அந்த சவாலில் நாங்களும் செஞ்சிருக்கோம், நாங்களும் இணைஞ்சிருக்கிறோம்ன்றது உண்மைக்குமே சந்தோஷமான ஒரு விஷயம்தான். அதுக்குள்ள நான் ரசிச்சதுன்னு சொல்லி எல்லா சீனுமே நான் ரசிச்சு ரசிச்சு செய்யலாம். ஏன்னு சொன்னா எல்லாத்தையும் ரசிச்சாதான் செய்யலாம். அது என்னவா இருந்தாலும் என்னை பொறுத்த மட்டும் எல்லா சீனுமே பெஸ்ட் தான். அதனால நான் இவர் தான் அவர் தான்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா இவரும் ஹீரோ தான், இவரோட சேர்ந்து நடிச்ச 99 பேர் ஆக்டர்ஸ்.
ஓகே, சரி, ஒரு நல்ல ஒரு ஜென்யூனான பதில். உங்களுடைய டைரக்டர் அப்படின்னும் பொழுது இன்டர்வியூக்கு வரும்பொழுது நல்ல காமா சில்லா ஜோலியா இருந்தாரு. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னும் பொழுது இயக்குனர் பாலாவை மாறிடுவார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, நீங்க நல்லா அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ என்ன மாதிரி அந்த ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆன உடனே டைரக்டருக்கு ஒரு சேஞ்ச் தெரியுமில்ல, அந்த சேஞ்ச் எப்படி இருந்துச்சு? ஸோ எப்படி நீங்கள் அவரை ஹேண்டில் பண்ணீங்க?
நாங்கள் அவரை ஹேண்டில் பண்ணல, அவர் எங்களை ஹேண்டில் பண்ண.
அவர் பாலாவை மாறும்போது நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
பாலா இல்லை, அதுக்கு மேலே. என்னன்னு சொன்னா ஷூட் ஒன்று நடந்துட்டு இருந்துச்சு. சரியா, ஒரு சின்ன அனுபவத்தை சொல்றேன். ஷூட் நடந்துட்டு இருந்துச்சு. கேமரா ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அங்கால ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேமராவுக்கு பின்னாடி எல்லாரும் நின்றாங்க, மெத்த சக நடிகர் நின்றாங்க. நின்றுட்டு ஃபோன் ஏதோ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அது ஏதோ சத்தம் ஏதோ வந்துடுது ஃபோனில். வந்தோடனே ஸ்கிரிப்ட் காப்பி இருக்கு தானே, அந்த ஸ்கிரிப்ட் காப்பியால் ஒரு ஆளுக்கு தட்டாரன்னு விழுந்துச்சு.
அந்த அடியோட எல்லாரும் ஸ்மார்ட் ஆயிட்டாங்க.
கருத்து
அது பிறகு ஒரு சத்தம் வேற இல்லை. அதை விட நானே பயந்துட்டேன். அதுக்கு முதல்ல நான் அடிப்பாருன்னு சொல்லி நான் தெரியாது. ஏன்னா அந்த செகண்ட் டே ஷூட்டுன்னு நினைக்கிறேன் நான். செகண்ட் டே ஷூட் செகண்ட் டேல வந்து ஃபர்ஸ்ட் டே அடி விழுந்தா ஓகே, ஃபர்ஸ்ட் டே நார்மலாக போகுது. செகண்ட் டே அடி விழுந்தா அப்படி இருக்கும். அது பெரிய அதிர்ச்சியாக போயிட்டு. அதுக்கு பிறகு நான் என்ன செஞ்சேன், நானும் வாங்கக்கூடும் வாங்கி மரியாதை கேடான சம்பவமும் நான் எனக்கு கொஞ்சம் நீட்டாகவே போக முடிச்சு போட்டு ஃபோன் ஒன்று யூஸ் பண்ணுறேன். ஃபோனை சைலண்டில் போட்டு கடைசியாக இல்லாட்ட ஃபோனும் வந்து ஒரு ஒரு இது ஒன்றுக்குள்ள வாங்கி ஒரு பேசன் மாதிரி ஒன்றுக்குள்ள வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இல்லாட்டி ஃபோன் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லி அந்த நடந்த அதான் பெரிய சம்பவம். அது பிறகு எல்லாரும் கொஞ்சம்
அடங்கிட்டாங்க.
அடங்கிட்டாங்க அந்த ஒரு அடியோட.
அது அப்படின்னு இல்லைன்னு சொன்னாங்க. சீன்ஸ் வந்து நாமல் உருவாக்கிக்க வந்து மினக்கெட்டு இருந்து தான் அவர் அந்த ஸ்க்ரீன் பிளே செஞ்சிருப்பார். கிட்டத்தட்ட அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து குழப்புற மாதிரியான சிரிப்பு. இப்போ இவர் நடிக்கலைன்னு போட்டு இவரை நம்ம அடிக்கலுமா?
ம்.
அடிக்கல. அது என்ன சொன்னா அது அவனுக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு டிரெக்டர்ஸுக்கு அந்த விஷயம் மூலமா ஓகே அவன்கிட்ட திருப்பி எப்படியெல்லாம் செஞ்சு அவன் கொண்டு வருவான்னு தெரியும். அதுக்காண்டி அவன் நடிக்கலைன்றதுக்காண்டி நாம ஒன்றும் செய்யறது இல்லை. அதுக்கு இடையில வந்து குழப்புவாங்கல்ல. இப்போ நாம ஒரு சீன் ஒன்று நைட் சீன் ஒன்று செஞ்சு கொண்டு இருக்கோம். நைட் சீன் ஒன்று செய்ய பின்னால் ஒருத்தன் போவான். அப்ப நாம அது எடிட்டிங் செய்யக்க தான் தெரியும், ஐயோ இந்த இடத்துல இப்படி ஒரு புல விட்டுட்டோமே. அண்ட் அப்ப அந்த இடத்த நாம கட் பண்ணி போட்டு வேற ஒரு சீன்ஸை தூக்கி நான் நிறம் அனுபவப்பட்டேன் இந்த படத்துல. ஏன்னு சொன்னா நிறம் படத்துல அதே மாதிரி பிரச்சனை. ஒரு வந்து நாங்க சீன் செஞ்சு கொண்டு இருக்கோம். அந்த சீனில் இப்ப இவர் நடிச்சிருப்பார். ஆனா இவர் நல்லா முன்னுக்கு என்ன செஞ்சு கட் பண்ணி கொண்டிருக்கார். பின்னால வந்து விஷுவல் என்ன செஞ்சிருப்பான், தூரத்துல மற்றாக்கள் வந்து ஓடி திரிஞ்சு கொண்டு கேட்க அந்த அந்த குழப்பம் வரும் சீன்ஸ்ல. அப்ப அதை வந்து நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா ஓகே நாங்க இந்த ஷூட்டை மட்டும் தான் கவனிச்சிருக்கோம். எல்லா கண்ணோட்டம் இந்த ஷூட்லாம் இருக்கும். அவர் ஷூட்டை கவனிச்சுட்டு இருக்கிற டைம்ல வந்து இதை கவனிப்பாங்களா, பின்னணியில இருக்கிற நடக்கிற விஷயத்தை கவனிக்கிறேன். பார்த்தா பின்னணியில அந்த நடிச்ச ஆக்களே அந்த சீன்ஸுக்குள்ள வர வேண்டிய ஆக்கெல்லாம் பின்னால் நடிச்சு அப்படியான சீன்ஸ் வரைக்கும் கோவம் தான் வரும். அப்ப அப்படியான சின்ன இதுகள்லாம் நடந்து வெளியே பெருசா அதுல ஒன்றும் இல்லை. அவர் பாலா தான் கிட்டத்தட்ட. என்ன சொன்னா அவருடைய கதை ஸ்டைல் எல்லாம் வந்து அப்படிதான் இருக்கு. இப்ப இது வந்து இந்த ரணதீரான்றது அவருடைய ஸ்டைலே இல்லை. நான் சொன்னேன் அவன் செஞ்ச படம் எல்லாமே கிட்டத்தட்ட பாலா இந்த அவருடைய அந்த கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்கிற படங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் செஞ்ச 10 படமுமே அப்படித்தான். 11ஆம் படம் ரணதீரா ஏன் இப்படியான்ற ஆக்ஷன்ஸ் செய்வோம், அப்படி ஒரு படம் ஒன்று செய்வோம் என்று சொல்லி போடுறாங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனா அவருடைய ஸ்டைல் ஃபுல்லாவே பாலாண்ட என்ன சார் பாலா சார்ன்ற அந்த விஷயத்தெல்லாம் இருக்கு கிட்டத்தட்ட. என்ன சார் நாங்கள் செஞ்ச 10 படமே அப்படித்தான். கிட்டத்தட்ட மகளிருக்கான படமா இருக்கட்டும் சரி, பெட்டைக்குடின்னு ஒரு படம் ஒன்று செஞ்சாங்க, அந்த படமா இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட படம் பார்த்துட்டு கண்ணால கொஞ்சம் என்ன செய்ய அழுது போட்டு போற அளவுக்கு தான் சீன்ஸ். எங்க நம்மெல்லாம் வேற படத்தை பார்த்தா அழுவா.
எழுதுனா சொல்லுவாங்க, நம்ம சொல்லுவோம் ரெஜின் படமா, சரி கட்டாயம் அதுல இருந்து கடைசி சீன் நல்லா தான் இருக்கும் அண்ட் சொல்ற அளவுக்கு அந்த எல்லா அந்த அவருடைய கதை இருக்கு கிட்டத்தட்ட. இப்போ நானும் எடிட் பண்ணிக்கிறது பாக்க அப்படித்தான் பார்ப்போம். ஏன்னா அவர் வந்து சொல்ற கதையா இருக்குன்னு சரி, கலர் மேக்கிங் வந்து எனக்கு இப்படி தான் கலர் மேக்கிங் வேணும், டார்க் கலர் மேக்கிங் வேணும், லைட்டான. நாங்கள் இதனால் செஞ்ச படத்துக்குள்ளேயே டார்க் கலர் மேக்கிங் தான் செஞ்சிருக்கோம் கிட்டத்தட்ட. அந்த நம்மளுடைய ரணதீர படம் மட்டும்தான் கிட்டத்தட்ட லைட்டான கலர் மேக்கிங்கும் சில விஷுவல் வந்து நைட் சீன் வரைக்கும் மட்டும் டார்க் கலர் மேக்கிங் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே, இவ்வளவு தான். சரி, அப்ப நீங்க சொல்லுங்க, அதாவது இந்த படத்துல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டண்ட் காட்சிகள் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஸோ நீங்கள் ஒரு நடிகரா அந்த ஸ்டண்ட்ல எல்லாம் உங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் டைமா இருந்திருக்கும். அதாவது திரைத்துறைக்குள்ளேயே நீங்க இப்பதான் ஃபர்ஸ்டா விஜயமாகறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஸ்டண்ட் சீக்வன்ஸ்லயே ஃபர்ஸ்ட் உங்களை இறக்கிட்டாங்க அப்படின்னும் பொழுது எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்?
என்ன சொல்றது, நான் வந்து மூவி தான் நான் பார்த்துருக்கேன், இந்தியன் மூவியெல்லாம் கூட பார்த்துருக்கேன். அதில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும், எல்லாம் சிம்பிளாக தான் இருக்கும்னு நினைச்சேன். என்ன சொல்றது, நான் இப்போ பஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லிக்கல, என்னட்ட பஞ்ச் வாங்குறவன் இருக்கான் தானே, அவனுக்கு பஞ்ச் படுமென்னு தான் என்ற தோட்டம். ஆனால் அங்கே ஒன்றுமே படுறது அது இல்லை. அங்கே என்னோட ஃபைட் பண்ண ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஆள், என்னோட ஏஜ் குறைவு தான், ஆனால் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஆள். அவன் நானும் அவரும் தான் அடிபட போகிறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் விட்டாச்சு. நானும் அவரும் சேர்ந்து ப்ரிப்பேர் ஆனது. கொஞ்சம் டைம் மற்றவங்களுக்கு ஷூட் நடத்திக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து தனியாக ப்ரிப்பேர் ஆனோம். அந்த ப்ரிப்பேர் ஆனது தான் அவன்கிட்ட உண்மையாகவே அவன்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான் அந்த இது. அப்போ தான் எனக்கு தெரியும் இப்படி இப்படி தான் சொல்லி. அவன் என்ன சொல்லி தந்தான், சின்ன படினா இருந்தாலும் சொல்லி தந்தான். நான் கேட்டு அவனோட கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆன பிறகு ஷூட் பண்ணாங்க. ஷூட் பண்ணோடனே எங்களோட ஷூட்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சுது. மற்றவங்களோட கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. எங்களை அவன் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஆள் முன்னாடி எனக்கு கொஞ்சம் சொல்லி தந்தான், ஈஸியாக.
ஓகே, அடுத்தடுத்த தீபாவை நாங்கள் ஆக்ஷன் சீக்வன்ஸில் அதிகமாக பார்க்கலாம் அடுத்தடுத்த படங்கள்ல. சரி, அதாவது நிகழ்ச்சியுமே இப்போ முடிவடைகிற தருணத்தில் நின்றுட்டு இருக்கோம். மக்களோடு ஏதாவது நீங்கள் இறுதியாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கான நேரம்.
கட்டாயம் என்னன்னு சொன்னா பயந்து கொள்ள வேண்டிய நேரம் தான் உண்மைக்கு. என்னன்னு சொன்னா இது எங்கட படம் வந்து கிட்டத்தட்ட நாங்க பட்ஜெட் போட்டு ஒரு படம் ஒன்று செய்யலை. உண்மைக்குமே ஜீரோ பட்ஜெட்டில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு படம். இந்த ஜீரோ பட்ஜெட்டில் ஆரம்பிக்கப்பட்ட படம் இவ்வளவு தூரத்துல வந்து நிக்குது. ஏன்னு சொன்னா எங்கள்கிட்ட ஒரு தயாரிப்பாளர் வந்து அந்த தயாரிப்பாளர் வந்து எங்களுக்கு இவ்வளவு காசு தரேன், நீங்க வடிவா எங்களுக்கு விஷுவல் ஃப்ரேம் எல்லாம் செஞ்சுதாங்கன்னு சொல்லியிருந்தா நாங்களும் எங்களோட படத்துல விஷுவல் ஃப்ரேம்ஸ் எல்லாம் நாங்கள் நிரம்ப வச்சிருக்கலாம். ஆனா எங்கள்கிட்ட இருக்கிற கதையை நம்பி எங்கள்கிட்ட இருக்கிற பட்ஜெட் மூலம் அதை வச்சுக்கொண்டு ஜீரோ பட்ஜெட்டில் நாங்கள், பட்ஜெட்னு சொன்னா எங்கள்கிட்ட பெரிய பட்ஜெட்லாம் இல்லை, எங்கள்கிட்ட இருந்து ஜீரோ பட்ஜெட்னா அந்த பட்ஜெட்டில் எவ்வளவு கை குவாலிட்டி ஒரு படத்தை எங்களால் கொடுக்கலுமோ அவ்வளோத்துக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். என்ன சொன்னால் அதை வந்து எல்லாரும் வந்து தியேட்டர்ஸ்ல பாருங்க. ஏன்னு சொன்னா இப்போதைய சமுதாயம் எப்படி இருக்கும், அந்த சமுதாயத்தினுக்குரிய ஒரு விழிப்புணர்வான ஒரு படம் தான் ரணதீரான்றது. நீங்க நினைக்கக்கூடாது ரணதீரான்றது ஒரு ஆக்ஷன் படமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி, இப்போதைய சமூகம் எப்படி போகுதுன்றதை வெளிப்படையா எடுத்துக்காட்டு ஒரு படம். இதுல நீங்க கிட்டத்தட்ட நீங்க பார்த்துட்டா நாங்க போதை பொருள் என்றதான் எங்களோட படத்துல மெயின் நோக்கமா இருந்தாலும் எந்த ஒரு போதை பொருளுமே நாங்க யூஸ் பண்ணல இந்த படத்துல. ஒரே ஒரு போதைப் பொருள் யூஸ் பண்ணிக்கோன்னு சொன்னா அந்த போதைப் பொருளா எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்ல, சிகரெட் மட்டும்தான் அந்த படத்துல நாங்க பயன்படுத்தின ஒரு போதைப் பொருள். மற்றபடி போதைப் பொருள் சம்பந்தமான கதை இருக்குமே ஒழிய அது சார்ந்து நாங்க எந்த ஒரு விஷுவலும் அதுல காட்டையும் இல்லை, செய்யவும் இல்லை.
திவா?
எங்கட நாட்டு கலைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க, திறமை உள்ள நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கூடிய அளவுக்கு வாய்ப்புகளை கொடுங்க. அந்த கிடைக்கிற வாய்ப்பை கலைஞர்களும் சரியாக பயன்படுத்தணும். மற்றது மக்கள்கிட்ட சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவை.
கண்டிப்பா
ஒவ்வொரு கலைஞர்கிட்ட வீட்டில இருந்தும் சப்போர்ட் வந்தாலே ஓகே. அந்த ஒரு படத்தில் 100 பேர் நடிக்கிறாங்கன்னா 100 பேர்கிட்ட வீட்டில் இருக்க சப்போர்ட், நான் அந்த அவங்களோட அயல் கிராமங்களில் அவங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களோட ரிலேட்டிவ் அவங்களோட சப்போர்ட் வந்தாலே காணும். அது கொஞ்சம் ரீச் ஆயிடும் அந்த மூவி.
கண்டிப்பாக. அதாவது இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரக்கூடிய அத்தனை கலைஞர்களுடைய ஒரு குமுறலாகவே இதுதான் இருந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதாவது மக்கள் நீங்கள் வந்து அவர்களுக்கான ஆதரவுகளையும் அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கும் பட்சத்தில் எங்களுடைய ஈழ சினிமா அதாவது பார்க்கும் பொழுது இப்பவே முதல் இருந்ததை காட்டிலும் ஒரு 50% 60% மேலே வளர்ந்துட்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ 100% அடையணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் தான் வந்து அவங்களுக்கான ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டிருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகள். குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளவு நேரம் தொழில்நுட்ப உதவியை வழங்கிய தனுப்பிரியா அக்காவிற்குமே நன்றிகளை கூறிட்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.